சிந்தனை தளம். நான் உங்கள் தியா. இன்று வாழ்க்கையை முன்னேற்ற உதவும் நல்ல எண்ணங்கள் ஒரு 5 மட்டும் இன்றைக்கு பார்க்கலாம். 1. ஒவ்வொரு நாளும் புதிய வாய்ப்புகள் நிறைந்ததாகும். இன்று என்ன செய்யலாம் என்று சிந்தித்து உங்கள் முன்னேற்றத்திற்கு உந்துங்கள். இரண்டாவது, நல்ல நட்புகளை வளர்த்து நல்ல வழியில் பயணியுங்கள். வாழ்க்கை நல்லவர்களால் சூழப்பட்டால் எந்த சிரமத்தையும் எளிதில் கடக்கலாம். மூன்றாவது, உங்கள் முயற்சிகளில் அசைக்க முடியாத உறுதியை காணுங்கள். மிகச்சின்ன முயற்சியும் பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும். நான்காவது, உங்கள் மனசாட்சியை தூண்டுங்கள். அது உங்களுக்குள் உள்ள நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்ள உதவும். ஐந்தாவது, தோல்வியில் கூட அனுபவம் நிறைந்தது. ஒவ்வொரு தோல்வியும் ஒரு புதிய பாடமாகும். அது உங்களுக்கு வெற்றியை கற்றுக் கொடுக்க உதவும். நன்றி.